ஏன் நீ வரலையா?
வாமாம்மா, இவங்கள மேய்க்கணுமே.
கூட அவன் நான் வச்சுக்கிறேன். அவன் வந்து என்ன பார்க்க போறான்?
பாப்பா.
சரி போ.
வாப்பா வாப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
குழந்தை உருவானது ஃபஸ்ட்டு மாதம்டா. இந்த டஸ்ட்டு மாரி வச்சுருக்காங்க பாரு, ஃபஸ்ட்டு மாதம். ரெண்டாவது மாதமும் அது அது பக்கத்தில் இருக்குது பாரு, ஒரு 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 உருண்டையாக தெரியுது பார்த்தியா, அதுதான் சரியா. மூணாவது மாதம் அந்த பக்கத்தில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நாலாவது மாதம், அதுக்கப்புறம் அதுமாரி கொஞ்சம் பெருசாக இருக்குது பாரு, ஒரு இது மாரி தெரியுதா, இது நாலாவது மாதம். இதுவும் நாலாவது மாதம்தான். அஞ்சாவது மாதம் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா. ஆறாவது மாதம் பாரு, இன்னும் கொஞ்சம் பெருசாகிருக்கா. ஏழாவது மாதம் பாரு, அதாவது அஞ்சாவது மாதத்துல அந்த இதுக்குள்ளார தண்ணிக்குள்ளார தலை கை எல்லாம் இருக்குது பாரு, நல்லா உத்து பாரு, தெரியும் பாரு, தெரியுதா? அஞ்சாவது மாதத்துல அதுலேருந்து அந்த லேயர் உடஞ்சதுக்கப்புறம் இப்படி வந்துடும். ஆறாவது மாதம் தலை தான், தலை கை கால் எல்லாம் இப்படி தான் இருக்கும். ஏழாவது மாதம் தொப்புள் கொடி வழியாக சாப்பாடு போக ஆரம்பிச்சிடும். எட்டாவது மாதம் பாரு, கண்ணெல்லாம் இன்னும் கொஞ்சம் திறந்து பார்க்குற அளவுக்கு ஆயிரும் உள்ளாரையே. ஒம்ப இதுவும் எட்டாவது மாதம் தான். இப்போ கை கையெல்லாம் ஆட்டிக்கிட்டு விளையாடுற டைம் அது. முடியெல்லாம் வளர்ந்துடும் எட்டாவது மாதத்தில். ஒன்பதாவது மாதம், ஆமாம், இந்த வளர்ந்து எட்டாவது மாதத்துல இப்படி தான் இருப்பீங்க.
வயிற்றுக்குள்ளியாவா? ம்.
ஒன்பதாவது மாதம் இப்படி வந்துடுவீங்க.
அப்புறம் பிறந்துருவீங்க.
ஆ ஆ ஒன்பதாவது மாதத்துக்கு அப்புறம் அவ்வளோதான், வெளியில் வந்துடுவீங்க உலகத்தை பார்க்க. அப்படி தான் எல்லாருமே, நீ நான் மம்மி எல்லாம் அவங்கவுங்க வயசில் அப்படி தான் இருந்திருப்போம். புரிஞ்சுதா? நீனும் முதல்ல இது மாதிரி தான் இருந்த. அப்புறம் அப்படியே வருஷலாக வந்து ஒன்பதாவது மாதம் வரும்போது இப்படி வந்துட்டேன். அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி ஒன்று எடுத்தாச்சு.
இது மட்டும் க- இது ம- இது மட்டும் கண்ணு திறந்திருக்கு.
மம்மி வயிற்று ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாச்சு.
இது க- இது முழுசாவே திறக்கல.
ரொம்ப மீன், ரொம்ப மீன்
யாருக்கு எலும்பு? எதோட எலும்பு இது?
பாம்பு பத்தியா?
ரொம்ப மீனில் போட்டிருக்கு பாரு.
மீன் மீன் அது ரொம்ப மீன் பேர் அதுக்கு. இங்கே வந்து பாருடா, ஒன்றா இருக்கு பாருடா. கிளி மீன் இருக்கு, வண்ண ஊதல் மீன் இருக்கு, சாரப்பாம்பு இருக்குது.
ஆமா.
இங்கே பாரு சாரப்பாம்பு பாரு, சாரப்பாம்பு, புழு பாம்பு எப்படி இருக்குன்னு பாரு, கருந்தலை பாம்பு,
ம். அப்பா, கருந்தலை பாம்பு.
இது என்ன?
திருக்கை மீனின் முள், திருக்க மீனோட முள் எப்படி இருக்கு பாரு,
என்னது இது?
கடல் பாம்புன்னு ஏதோ ஒன்று இருக்கு, நாகப்பாம்பு பாரு.
இது என்னது?
நான் பாம்பு தான்.
இது என்னது?
பேர் போட்டிருப்பாங்க பாரு, போடலையா?
போடலையே.
அது அப்போ என்னன்னு தெரியல. அது
பர்ஃபு ஃபிஷ். ஏய், இது இது என்ன இவ்வளோ பெரிய பாம்பு?
பப்பர், அதான் சாரப்பாம்புன்னு பேர், சாரப்பாம்புன்னு பேர்.
சாரை பாம்பு. அது உள்ள எப்படி போட்டிருப்பாங்க பாருங்கண்ணா.
உண்மையிலே பாம்பா?
ம் ஆ உண்மையிலே பாம்பு.
உண்மையிலே பாம்பா?
அது இறந்து போனதுக்கப்புறம் அதை எடுத்து பாலம்
வா இங்க.
இதுவும் உண்மையா?
பண்ணி பார்த்துட்டேன். அது இறந்து போனதுக்கப்புறம் அதை என்ன செஞ்சுப்பாங்க, பாலம் பண்ணி மேலே வச்சுப்பாங்க. இங்கே மேலே பாரு கழுகு. இதெல்லாம் ஒரிஜினலாக உண்மையானதுடா, அது பொய்யெல்லாம் கிடையாது.
அண்ணா, உண்மையான கழுகுண்ணா அதெல்லாம். இதெல்லாம் ஒரிஜினல்மா.
உண்மையாக அதை இறந்து போச்சு, அதை கொண்டாந்து அது ஒன்றுமே இல்லை, அது உடம்புலலாம் அதுக்குள்ளதெல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ளதை மட்டும் வச்சுருப்பாங்க.
அப்படியே மியூசியமா வச்சிருக்காங்க. எடுத்துட்டு.
உடம்புக்குள்ளார இருக்கிற கறியெல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ளதை மட்டும் பாடம் பண்ணி கொண்டாந்து வச்சுருப்பாங்க.
என்ன எலும்பு மாதிரி?
ஆ வெறும் முள்ளம்பன்றியோட எலும்பு அப்படிதான் இருக்கும்.
எது?
இதோ முள்ளமன்றி இதோ இருக்கு.
இது முள்ளம்பன்றி, போகிற குப்பின், போகிற குப்பின் அப்படிதான் இருக்கும். நம்ம நார்மலாக பார்க்கும்போது எப்படி குத்துற மாதிரி இருக்கும், முள்ளு முள்ளா நீட்டிகிட்டு இருக்கும்ல, நீ பார்த்துருக்கியா இல்லையா?
நான் பார்த்ததே இல்லை.
ஆனால் இப்போ பாரு எப்படி இருக்கு பாரு, எலும்பு எலும்பு கூடனா இப்படிதான் இருக்கும்.
ம்.
நம்மளும் அப்படிதான் இருப்போம். நம்ம எலும்பு கூட அங்கே இருக்கும் பார்க்கலாம்.
ஆமா.
அதோட இங்க அம்மா அம்மா
ஓ, பாத்தியா?
அப்படியே பார்த்துட்டே வா.
கரடியின் கரு.
எல்லாமே உண்மை பாப்பா, பொய் கிடையாது. எல்லாமே உண்மையா இருக்கிறத பாடம் பண்ணி வச்சிருக்காங்க.
எல்லாம் உண்மையானதுமா.
அம்மா புரியல.
அது அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க.
ம். முதல்ல
அதை அந்த தோல் இருக்கு பார்த்தீங்களா, மேலே உள்ள தோலை மட்டும் உள்ளார உள்ள கறியெல்லாம் எடுத்துட்டு உள்ளார தண்ணி உள்ளார தள்ளிடுவாங்க.
முதல்ல
தண்ணி உள்ளார தள்ளிடுவாங்க. தள்ளிட்டு மேலே உள்ள உடம்பு மட்டும் அப்படியே இருக்கும். எலும்பும் உடம்பும் மட்டும் அப்படியே இருக்கும். ம் நீ அதெல்லாம் படிப்ப, இப்ப நீ பார்த்துக்க, நீ படிக்கும் பொழுது உனக்கே தெரியும். இங்க பாருடா, முள்ளம்பன்றி எப்படி ஒரிஜினலா இருக்கும்.
அது ஒரு
ஏ அம்மா, என்ன?
புனுகு பூனையெல்லாம் இருக்கு பாருடா.
ஆ,
நம்ம அங்க பார்த்தோம்ல நித்தி, எங்க பார்த்தோம்? வண்டலூர் ஜூல பார்த்தோம்ல, புனுகு பூனை ஒரே நாத்தமா வச்சிருக்க, மூத்திரம் வச்சிருக்குது.
சிறுத்தை, பூனை. ஆ, அங்க சிறுத்தை இருக்கு.
இதுதான் அது அங்க உள்ளது எல்லாமே இங்க இருக்கு பாரு.
ஆ,
இது
எறும்பு திணி, எறும்பு திணி எப்படி இருக்கு பாரு மேல.
மானா.
ம்.
எறும்பு திணின்ட்டு மேலே போட்டிருக்காங்களா, அப்படி மேலே ஏறின மாதிரி இருக்கு பாரு, அதான் எறும்பு திணின்னு பேரு அதுக்கு. பிளாக் கலர்ல இருக்கு பாருடா. ரெண்டு ரெண்டு கீரி புள்ள சண்டை போடுற மாதிரி இருக்கான், அதுக்கு மேலே பாரு.
ம்.
இந்த தண்ணி இருக்கு ரெண்டு என்னது?
பூனை குட்டி
எறும்பு திண்ணின்னு எழுதி நீன்னு எழுதியிருக்காங்க பாரு. ஆ, அந்த அதுதான் பக்கத்தில் இருக்கு.
மேல kodaikanal இருக்கிறது.
காட்டு காட்டெருமையோட தலை பாரு.
அதான் காட்டு எருமை தலை.
அது கீழே இருக்கிறது.
அண்ணா மற்றதெல்லாம் இதுக்கு முன்னாடி இப்போ புதுசாக வந்திருக்குண்ணா. நான் பார்க்கும்போது வந்திருக்கு.
நிறையா வந்திருக்கு,
ஆமாம், நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கலாம் அவங்க வீட்டுக்காரர்.
அப்பா
எப்படி இருக்குன்னு
ஆமாம். ஏய் காட்டு பன்றி இதாண்டி, காட்டு பண்ணி ஒரிஜினல் தாண்டி.
ஒரிஜினல் இதுதான் ஒரிஜினல். ஆனால் இறந்து போனதுக்கப்புறம் பாடம் பண்ணி வச்சுருக்காங்க.
இறந்து போனது.
அது பேர் பாடம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அது பேர்
அது எப்படி வாய் மூடாம அப்படியே திறந்தே இருக்கு?
அப்படி அப்படி இருந்திருக்கு. அதை மூட முடியாது. அதை இது பண்ணி அப்படியே கொண்டாந்து வச்சுட்டாங்க.
அது எப்படி இறந்துச்சோ
ஒரிஜினல் முடி அதெல்லாம் இது ஒரிஜினல். அதுதான் உண்மையாகவே அதுதான் காட்டு பன்றி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாடம் பண்ணி அப்படி கொண்டாந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
எப்பா. அண்ணா முதல்ல இவ்வளோ பாம்புலாம் இல்லைண்ணா.
சரியான பாம்பு கொண்டாந்து வச்சிருக்காங்க.
ஆமாண்ணா.
இங்கே பாடுறா, நாகப்பாம்போட தலையை பாடுறா. கோப்ரா ஹெட்டுன்னு போட்டிருக்கு பாரு. இந்தோ எப்படி இருக்கு பாரு.
மலைப்பாம்பு.
ம் ஹெட்டு மட்டும் எவ்வளோ பெருசு இருக்கு.
இங்க பாரு, பாம்பு பாரு, இங்க பாரு.
இங்கே பாரு, கீழே பாரு, மலைப்பாம்பு. இங்கே பாருடா, எல்லாம் எல்லாம் பரவாடா, அம்மா பரவாடா. ஆ ஆமாம் ஆமாம், உடஞ்சிருக்கும். அதுக்கு டேமேஜ் இருக்கும். ஆ அது தூங்கிட்டே இருக்கும்டா. நாலா நாலா உடஞ்சிரும்.
நீதான் காசு.
இது பாரு, முட்டை பாரு, பழந்தினி அங்கே பறந்துட்டு இருக்கு பாரு.
ஏய் மலைப்பாம்பு பாத்தியா? ஆடு ஆடு ஆடு.
இங்க பாருடா, எவ்வளோ பறவை பாருடா. எல்லாம் பறவை, எல்லாம் ஒரிஜினலாக இருந்தது. அதை அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
அதான் ஆட்டு ஆட்டுக்குட்டி அது.
சிலந்தி அது.
ஆஹா இல்ல, ஆட்டுக்குட்டி ஆடு மாதிரி
வெள்ளையா இருக்கு.
அது ஆட்டு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி வெள்ளாடு வெள்ளாடு இருக்கு பாரு பின்னாடி.
ஆட்டு.
முன்னாடி இருக்கிறது சின்ன ஓண்டு குட்டி.
பூனை பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
ஆ குரங்கு குரங்கு எப்படி வளர்ந்து வருதுன்னு காமிச்சிருக்காங்க பாரு.
குரங்கு என்ன? பாம்பு பாம்பு.
குரங்கோட வளர்ச்சி ஃபர்ஸ்ட் கருவில் இருக்கும்போது.
அந்த காலத்து காயின்.
நிதிஷ் வா, அப்படியே பார்த்துட்டே போவோம்.
வா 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 வா, வாங்க வாங்க வாங்க
இருக்காது.
வா வா.
அந்த காலத்து இது இல்லைன்னா பத்து பைசா அஞ்சு பைசா.
என்னது அது? நிதிஷ் இங்க வா.
ஏய் ஆயா வச்சிருக்காங்கல்ல.
என்ன போட்டிருக்க? ஏன்சியன்ட் காயின்ஸ் போட்டிருக்கு.
ஏய் இங்க வா அப்பு.
பழ பழங்கால நாணயங்கள். நாணயங்கள்னா என்னது? காசு. இப்போ ஐம்பது காசு ஒன்று ரூபி யூஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி பழைய பைசா, அந்த மாதிரி பழைய காசு இதெல்லாம் ஜெர்மனி. ஒவ்வொரு இது ஒவ்வொரு ஊரோட இது போட்டிருக்காங்க. இது ஜெர்மனி, இது பிரான்ஸ், பிரான்ஸில் இருக்கு.
அம்மா இதெல்லாம் வீடியோ எடுத்து வைமா, தம்பியும் பாப்பா பெரிய பிள்ளை
இது ஒரு Indian Indian East India Company இதெல்லாம் இப்போ கிடையாது.
ம்
ஆடு.
என்ன சொன்னீங்க?
Star fish
ஆ
கீழே இருக்கிறதுல என்னதுன்னா யானை.
இங்கே வா, இங்கே வா, பின்னாடி நின்று பாரு தெரியும்.
என்ன தெரியும்?
கழுகு தெரியும். என்ன இருக்கு இங்க? குறைக்கும் மானின் தலை. Barking dog, சரி பார்க்கிங் டீர்.
அங்க இருக்கு.
ஆ அங்கே இருக்குல்ல அதோட எலும்பு இது.
யானையோட இது தானே பாதம்.
ம்
அது யானையோட பல்லு ஏன் அவ்வளோ பெருசு?
ஆ முதலையோட தலை பத்தியா? முதலை தலை.
தெரியும், பார்த்துட்டேன்.
போலாமா? ஏறு.
கையெடு. யார் இவங்களாம்?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
மூஞ்சி சேஃப் காமிச்சிருக்காங்க அப்படின்னு.
அதான் அதான் அதான்.
இந்த கட்டிங் அதே தான், சாரப்பாம்பு தான். அது வந்து அந்த இது கெமிக்கல் வச்சு பாடம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பச்சை பாம்பு எல்லாம், எல்லா பாம்பு பல்லி
இதெல்லாம் செத்து போனதா?
ஆ
பறக்கும் பல்லி படுறான்.
பறக்க
ஆ ரெக்கை இருக்கு பாரு, பள்ளியிலே ரெக்கை இருக்கு பாரு. தேள் பாரு.
ஆமா, இது என்னது? உள்ள
படி உல்ஃப் ஸ்னேக். பின்னாடி இருக்கிறது பெருங்கி வரும்
சாரு பாம்புடி.
இல்ல, இது
கொடி விரியன்.
அது அது அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
வாய்க்குள்ள
இங்க பாடுறா, காட்டு பூனையோட எலும்பு போடுறான், எலும்பு கூட போடுறாங்க. மரநாயி, பழுப்பு கெமிக்கல் அது.
கெமிக்கல்.
ஆ இங்கே என்ன இருக்குது?
தண்ணி நிறைய.
இது என்ன பாரு, இதை விட்டுட்டு வரீங்க. அப்புறம் முதுமக்கள் முதுமக்கள் தாலி அப்படின்னா நம்ம மாரி அந்த காலத்துல எல்லாம் இறந்தவர்கள் உடலை உள்ளே வைத்து அடக்கம் செய்த பானை. ஆமாம்.
தம்பியை பாருங்க.
இருபது காசு, பத்து காசு, அஞ்சு காசு, ரெண்டு காசு, ஏழு காசு, இதெல்லாம் இந்தியா காசு தான். இந்த காசெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிருக்கோம். ஏழு காசு, ம் ஒரு ரூபா, ரெண்டு காசு யூஸ் பண்ணியிருக்கோம்ப்பா, அஞ்சு காசு யூஸ் பண்ணியிருக்கோம்ப்பா, அஞ்சு காசு, பத்து காசு. ஆ அந்த காலத்தில் அதெல்லாம் காசு அப்படிதான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
முட்டை பாத்தியா?
இப்போ உள்ள ரெண்டு ரூபா வரைக்கும் வச்சுருக்காங்க.
வண்டு.
கருப்பு கலர்.
ம்.
ம் ம் கட்டூரியம் பம்பா, இங்கே வாங்க. ஓப்பா, இங்கே வாங்களேன், இங்கே வாங்க சொல்கிறேங்க.
முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள உள்ளே வச்சு அடக்கம் செஞ்சது முதுமக்கள் தாலி.
ம் ஆ
அது தாலின்னு சொல்லுவாங்க, முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்க.
இப்போ உள்ள இருப்பாங்களா?
ஆ ஆ இருக்க மாட்டாங்க.
ஆ எடுத்துட்டு அந்த பானை மட்டும் அப்படியே இருக்கும். இது பானை மாரி கொண்டு வச்சு மண்ணுக்குள்ளார வச்சு அதை உள்ளார வச்சு மூடிடுவாங்க.
நெரு ஆ
இதுமாரி மூடி வச்சு மூடிடுவாங்க.
எப்படி அந்த காலத்துல இதுல கிடைக்குது?
ம்
இப்போ நம்ம செக் பண்ண நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்ல, இந்த இப்போ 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 என்ன ஒரு பண்ணோம், கீழடி கீழடி ஆராய்ச்சி பண்ணுறாங்கல்ல, கீழடி பண்ணுற மாரி இதுவும் ஒரு ஆராய்ச்சி பண்ணி.
அப்பா, அது காத்தெருமையோட காத்தெருமையோட மூஞ்சோட எறும்பா
ஆ யானை இது, ஆ காட்டெருமை இங்கே வச்சுருப்பாங்க
காட்டு.
காட்டெருமை.
பேர் காட்டெருமை.
தலை. ஏன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான் பாரு, காட்டு எருமையின் தலை.
ஆ, அதான் பார்த்தாலே தெரியுது இல்லைண்ணா.
கொம்பு கொம்பு வச்சு கண்டுபிடிச்சிருக்கான்.
இங்க பாரு, இங்க வா, படிச்சு பாரு. வயது முதிர்ந்தவர்கள் மயக்கமாக பல நாள் நோயுற்று துயருற்று துயருற்றால் கருணை கொலை அடிப்படையில் உயிரை உயிருடன் பானையின் உள்ளே வைத்து அடக்கம் செய்யப்பட்டாங்க.
உயிரோடவா?
உயிரோட அவங்க பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. ஆனால் உயிர் மட்டும் இருக்கும், பேச்சு தான் இருக்காது, பேச மாட்டாங்க.
ம்
கோமா ஸ்டேஜில் இருப்பாங்கல்ல, அவங்கள அந்த மாரி கருணை கொலை செய்து இதுக்குள்ளாரே வச்சு புதைச்சிருவாங்க.
ம் ம், ம்.
அவ்வளோதான்.
ஓ,
அதான் முதுமக்கள் தாலிங்கிறது.
யானையின் தலை. ஏய், யானையின் தலை பாரு கணிசு.
பென்சில் போட்டிருக்காங்க.
அதான் யானை தலை பத்தியா? அதான் யானையோட தலை. அதான் மேலே இருக்கு பாரு.
மேல நின்னு பாரு. மேல இருக்கு யானையோட தலை. அவனுக்கு தெரியல, தூக்கி காமிங்க.
டேய் டேய், இங்க வாடா, இங்க வா. இது மேல இது.
கடல் யானை இதோ இருக்கு பாருமா, இதோ இருக்கு, இதோ இருக்கு பாருமா. கரடி கரடி.
கரடி, கருஞ்சிறுத்தை, அடுத்தது கரடியோட தோல் இருக்கு. ம்
பட்டாம்பூச்சி பத்தியா?
வைரம் பாய்ச்ச கட்டன்னு சொல்லுவாங்க இந்த மரம்.
பட்டாம்பூச்சி அங்கேயே இருக்கு.
கனிஷ்கா
பாறையாக இருந்தது, மரம் மரமா இருக்கும். மரம் வைரம் பாய்ச்ச கட்டை.
எப்படி இருக்குன்னு
ஆமா. ஏய், காட்டு பன்றி இதாண்டி, காட்டு பண்ணி ஒரிஜினல் தாண்டி.
ஒரிஜினல் இதுதான் ஒரிஜினல். ஆனால் இறந்து போனதுக்கப்புறம் பாடம் பண்ணி வச்சிருக்காங்க.
இறந்து போனது.
அது பேர் பாடம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அது பேர்
அது எப்படி வாய் மூடாம அப்படியே திறந்து இருக்கு?
அப்படி அப்படி இருந்திருக்கு. அதை மூட முடியாது, அதை இது பண்ணி அப்படியே கொண்டாந்து வச்சுட்டாங்க.
அது எப்படி இறந்துச்சோ?
ஒரிஜினல் முடி அதெல்லாம் இது ஒரிஜினல். அதுதான் உண்மையாகவே அதுதான் காட்டு பன்றி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாடம் பண்ணி அப்படி கொண்டாந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
எப்பா, அண்ணா முதல்ல இவ்வளோ பாம்புலாம் இல்லைண்ணா.
சரியான பாம்பு கொண்டாந்து வச்சிருக்காங்க.
ஆமாண்ணா.
இங்கே பாடுறா, நாகப்பாம்போட தலையை பாடுறா. கோப்ரா ஹெட்டுன்னு போட்டிருக்கு பாரு. இந்த எப்படி இருக்கு பாரு.
அது மட்டுமா?
ம் ஹெட்டு மட்டும் எவ்வளோ பெருசு இருக்கு பாரு.
இங்க பாரு, பாம்பு பாரு, இங்க பாரு.
இங்கே பாரு, கீழே பாரு, மலைப்பாம்பு.
இங்க பாருடா, எல்லாம் எல்லாம் பறவைடா, நம்ம பறவைடா. ஆ ஆமாம் ஆமாம், உடஞ்சிருக்கும், அதுக்கு டேப் ஒட்டிடுவாங்க. ஆ அது சுருங்கிட்டே இருக்கும்டா, நாளாக நாளாக சுருங்கிட்டே இருக்கும். உடஞ்சிரும். இங்க பாரு, முட்டை பாரு, பழம் திங்கும் பறந்துட்டு இருக்கு.
ஏய், மலைப்பாம்பு பாத்தியா?
இது ஏன் இப்படி போட்டு வச்சிருக்காங்க?
ஆடு ஆடு ஆடு.
இங்க பாருடா, எவ்வளோ பறவை பாருடா, எல்லாம் பறவை, எல்லாம் ஒரிஜினலாக இருந்தது, அதை அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
இது என்னது?
அது ஆட்டு ஆட்டுக்குட்டியோட இது.
சிலந்தி அது.
ஆஹா இல்ல, ஆட்டுக்குட்டி, ஆடு மாதிரி இருக்கு.
வெள்ளையா இருக்கு.
அது ஆட்டு ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி வெள்ளாடு, வெள்ளாடு இருக்கு பாரு பின்னாடி.
ஆட்டு
முன்னாடி இருக்கிறது சின்ன ஓண்டு குட்டி.
பூனை பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
ஆ குரங்கு, குரங்கு எப்படி வளர்ந்து வருதுன்னு காமிச்சிருக்காங்க பாரு, குரங்கோட வளர்ச்சி.
குரங்கு என்ன? ஆ, பாம்பு பாம்பு.
ஃபர்ஸ்ட் கருவில் இருக்கும்போது.
அந்த காலத்து காயின்.
நிதிஷ் வா, அப்படியே பார்த்துட்டே போவோம்.
வா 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 வா, வாங்க வாங்க வாங்க
இல்ல இல்ல, இதெல்லாம்
வா வா.
கை கால்லாம்.
அந்த காலத்து இது இல்லைன்னா பத்து பைசா, அஞ்சு பைசா.
என்னது அது? நிதிஷ் இங்க வா.
ஏய், ஆயா வச்சிருக்காங்கல்ல.
என்ன போட்டிருக்கு? ஏன்சியன்ட் காயின்ஸ் போட்டிருக்கு.
ஏய் இங்க வா அப்பு.
பழம் பழங்கால நாணயங்கள், நாணயங்கள் அது காசு. இப்போ ஐம்பது காசு ஒன்று ரூபி யூஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி பழைய பைசா, அந்த மாதிரி பழைய காசு இதெல்லாம் ஜெர்மனி. ஒவ்வொரு இது ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு இது போட்டிருக்காங்க. ஜெர்மனி, இது பிரான்ஸ், பிரான்ஸில் இருக்கு.
அம்மா இதெல்லாம் வீடியோ எடுத்து வைமா, தம்பியும் பாப்பா பெரிய பிள்ளை.
இது ஒரு Indian London East India Company.
ம்
முன்ன இப்போ கிடையாது. முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள உள்ளே வச்சு அடக்கம் செஞ்சது.
ம் ஆ
முதுமக்கள் தாலி, அது தாலின்னு சொல்லுவாங்க, முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்க.
இப்போ உள்ள இருப்பாங்களா?
ஆ ஆ இருக்க மாட்டாங்க.
ஆ எடுத்துட்டு அந்த பானை மட்டும் அப்படியே இருக்கும். இது பானை மாரி கொண்டு வச்சு மண்ணு உள்ளார வச்சு அதை உள்ளார வச்சு மூடிடுவாங்க.
நெரு ஆ
இது மாரி மூடி வச்சு மூடிடுவாங்க.
எப்படி அந்த காலத்துல இதுல கிடைக்குது?
ம்
இப்போ நம்ம செக் பண்ண நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம்ல, இந்த இப்போ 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 என்ன ஒரு பண்ணோம், கீழடி கீழடி ஆராய்ச்சி பண்ணுறாங்கல்ல, கீழடி பண்ணுற மாதிரி இதுவும் ஒரு ஆராய்ச்சி பண்ணி.
அப்பா அது காட்டெருமையோட காட்டெருமையோட பூச்சோட எலும்பா
ஆ யானை இது, ஆ காட்டெருமை இங்கே வச்சுருப்பாங்க
காட்டு
காட்டெருமை.
இது காட்டெருமையின் தலை. ஏன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான் பாரு, காட்டெருமையின் தலை.
ஆ அதான் பார்த்தாலே தெரியுதுல்ல. நான்
கொம்பு கொம்பு வச்சு கண்டுபிடிச்சிருக்கான்.
இங்கே பாரு, இங்கே வா, படிச்சு பாரு. வயது முதிர்ந்தவர்கள் மயக்கமாக பல நாள் நோயுற்று துயருற்று துயருற்றால் கருணை கொலை அடிப்படையில் உயிர் உயிருடன் பானையின் உள்ளே வைத்து அடக்கம் செய்யப்பட்டாங்க.
உயிரோடவா?
உயிரோட அவங்க பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. ஆனால் உயிர் மட்டும் இருக்கும், பேச்சு தான் இருக்காது, பேச மாட்டாங்க.
ம்
கோமா ஸ்டேஜில் இருப்பாங்கல்ல, அவங்கள அந்த மாரி கருணை கொலை செய்து இதுக்குள்ளாரே வச்சு புதைச்சிருவாங்க.
ம் ம், ம்.
அவ்வளோதான்.
ஓ,
அதான் முதுமக்கள் தாலிங்கிறது. ரொம்ப மீன், ரொம்ப மீன்.
யாருக்கு எலும்பு? எதோட எலும்பு?
அது ஒரு ரொம்ப மீன் போட்டிருக்கு பாரு.
பாம்பு பத்தியா?
ரொம்ப மீன் மீன் அது ரொம்ப மீன் பேர் அது. இங்கே வந்து பாருடா, ஒன்று ஒன்றா இருக்கு பாரு. கிளி மீன் இருக்கு, வண்ண ஊதல் மீன் இருக்கு, சாரப்பாம்பு இருக்குது.
ஆமா.
இங்கே பாரு, சாரப்பாம்பு பாரு, சாரப்பாம்பு, புழு பாம்பு எப்படி இருக்குன்னு பாரு, கருந்தலை பாம்பு,
ம். அப்பா, கருந்தலை பாம்பு. ஐயோ,
இது என்ன?
திருக்கை மீனின் முள், திருக்க மீனோட முள் எப்படி இருக்கு பாரு,
என்னது இது?
கடல் பாம்புன்னு ஏதோ ஒன்று இருக்கு, நாகப்பாம்பு பாரு.
இது என்னது?
நாக பாம்பு தான்.
இது என்னது?
பேர் போட்டிருப்பாங்க பாரு, போடலையா?
போடலையே.
அது அப்போ என்னன்னு தெரில. அது
பர்ஃபு ஃபிஷ். ஏய், இது இது என்ன இவ்வளோ பெரிய பாம்பு?
பஃபர், அதான் சாரப்பாம்புன்னு பேர், சாரப்பாம்புன்னு பேர்.
சாரை பாம்பு. அது உள்ள எப்படி போட்டிருப்பாங்க பாருங்கண்ணா.
உண்மையிலே பாம்பா?
ம் ஆ உண்மையிலே பாம்பு.
உண்மையிலே பாம்பா?
அது இறந்து போனதுக்கப்புறம் அதை எடுத்து பானை பண்ணி பார்த்து, அது இறந்து போனதுக்கப்புறம் அதை என்ன செஞ்சுருப்பாங்க, பானை பண்ணி மேலே வச்சுருப்பாங்க.
வா இங்க. இதுவும் உண்மையா?
இங்கே மேலே பாரு கழுகு. இதெல்லாம் ஒரிஜினலாக உண்மையான அது, பொய்யெல்லாம் கிடையாது.
ஆனா உண்மையான கழுகுண்ணா அதெல்லாம். ஏய், இதெல்லாம் ஒரிஜினல்மா.
உண்மையாக அது இறந்து போச்சு, அதை கொண்டாந்து அது ஒன்றுமே இல்லை, அது உடம்புலலாம் உள்ளதெல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ளதை மட்டும் வச்சுருப்பாங்க.
அப்படியே மியூசியமா வச்சிருக்காங்க. எடுத்துட்டு
உடம்புக்குள்ளார இருக்கிற கறியெல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ளதை மட்டும் பாடம் பண்ணி கொண்டாந்து வச்சுருப்பாங்க.
என்ன எலும்பு மாதிரி?
ஆ வெறும் முள்ளம்பன்றியோட எலும்பு அப்படிதான் இருக்கும்.
எது?
இதோ முள்ளமன்றி இதோ இருக்கு.
இது முள்ளம்பன்றி, போகிற குப்பி, போகிற குப்பின்னு அப்படிதான் இருக்கும். நம்ம நார்மலாக பார்க்கும்போது எப்படி குத்துற மாதிரி இருக்கும், முள்ளு முள்ளா நீட்டிகிட்டு இருக்கும்ல, நீ பார்த்துருக்கியா இல்லையா?
நான் பார்த்ததே இல்லை.
ஆனால் இப்போ பாரு எப்படி இருக்கு பாரு, எலும்பு எலும்பு கூடானா இப்படிதான் இருக்கும்.
ம்.
நம்மளும் அப்படிதான் இருப்போம். நம்ம எலும்பு கூட அங்கே இருக்கும் பார்க்கலாம்.
ஆமா.
அதோட இங்க அம்மா அம்மா
ஓ, பாத்தியா?
இங்கே பார்த்துட்டே வா.
கரடியின் கரு.
கடற்கரையில் எடுக்கணும்னா நண்டு, சிலுவை நண்டுன்னு பேர் அதுக்கு.
என்னங்கண்ணா சொல்லுங்க அப்படியே.
கிராப் இருக்கு பாரு, தான் நண்டு. அதை வந்து
நண்டு.
நண்டோட தலை
மேலே சங்கு வச்சு இது பண்ணியிருக்காங்க, சரியா?
டிசைன்.
டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த கல் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த கல்.
திரும்ப காயின்ஸு தொடாத, தொடாமல் பார்க்கணும். தேங்காய் பாருங்க,
தொடாதீர்கள்.
கேமரா.
பாரு, ஒரே காம்பு, சின்ன காம்பு, ஒரு காம்பு தான் இருக்கும்.
ஏ தம்பி பாருமா.
அதில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தியா?
ஆ.
பூக்கள். அது வந்து ஒரிஜினலாக இருந்தது, அதை அப்படியே எடுத்து பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. தேங்காய் அப்படியே ரெட்டை தேங்காய் அது போட்டிருக்காங்க.
பார்த்தா
இங்க பாரு, மரத்தின் புறப்பகுதியில் நிறைய முள் இருப்பதால் குரங்கு ஏற முடியாது.
என்னதுன்னா?
புறப்பகுதியில் முள் அதிகமாக குரங்கு ஏற முடியாதுன்னு போட்டிருக்காங்க. முள் எதில் எதில் இருக்குன்னு தெரியல. கையை வைக்காத. ஆண் பெண் இன இது கொண்ட பழம் போட்டிருக்கு பாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் எடுத்து குறிஞ்சி மலர்
பூத்த பூவா?
ஆமாம், அது ரெண்டாயிரத்தி
குறிஞ்சி குறிஞ்சி மலர்.
இங்க வா, இங்க வாங்க, வாங்க.
பார்த்துக்கிட்டியா நிதிஷ்?
ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் இது பூக்குமா இந்த பூ.